ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். நம்ம பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசிக்கான வீடியோ. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகங்களை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு செவ்வாயோட சேர்ந்து இருக்கார். அது வருகின்ற ஆவணி பத்து தேதி காலகட்டம் வரலும் சொந்த உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அப்போ முதல் பத்து நாட்கள் பார்த்தீங்கன்னாக்கா குருமங்கள யோகத்தோட உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கார் அப்படின்றீங்க. ஆனால் அதுக்கு பிறகு ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு இந்த செவ்வாய் சென்றுடுவார் உங்கள் ராசிநாதன். ஆனால் சென்றாலும் பார்த்தீங்கன்னா சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ சொந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு மறைவு ஸ்தானங்கள் இல்லை அப்படின்றது ஒரு விதியும் உண்டு. அப்போ விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டம் ஒரு வளர்ச்சி நிறைந்த காலகட்டம். அப்போ உண்மையாலுமே சொல்ல வரேங்க, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னைக்கு தொடங்குனதோ அந்த நேர காலகட்டத்திலிருந்தே உங்களுக்கு யோகங்கள் தொடங்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லியிருக்கேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உண்மையாலுமே பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய யோகமானது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் உருவாயிருக்குங்க. ஏன்னா பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை தான் தன் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் வருவார். அப்போ தன் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் ஏற்படும் விதிங்க. அன்றைய காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா நபர்களுக்கும் ஜாதகம் எழுதி வச்சிருக்க மாட்டாங்க. அந்த வீட்டில் பிறக்கிறாங்கனாக்கா ஒரு குழந்தை பிறக்குன்னா அந்த குழந்தை என்ன நட்சத்திரத்தில் பிறக்குதுன்னு மட்டும் குறித்து வச்சுக்குவாங்க. அப்போ அந்த நட்சத்திரத்தை என்னைக்கு குரு பகவான் தொடராரோ அந்த நேர காலகட்டம் தான் அந்த குடும்பத்திலே ஒரு சுப நிகழ்வு நடக்கும். அந்த பொன் பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் அந்த நட்சத்திரத்தை குரு தொடணும். அப்போ எப்போ வருவார்? பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை தான் அந்த நட்சத்திரத்தை குரு தொடுவார். அப்போ அந்த விதிகளானது பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேரத்தில் நடந்துட்டு இருக்கு. எதுக்காக அதன் அடிப்படையில் பயன்ப பெற்றாங்க அப்படின்னாக்கா, குரு பகவான் தன் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து தன் ராசியை பார்க்கக்கூடிய யோகங்கள் மட்டும் ஒரு ஜாதகத்தில் அமைந்திருந்தால் அந்த மனிதர்கள் அந்த நேர காலகட்டத்தில் எந்த காரியங்கள் செய்தாலும் உங்களுக்கு எந்த தசாபுத்திகள் வேணாலும் நடக்கட்டுங்க. ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, எந்தவித தசாபுத்திகள் நடந்தாலும் சரிங்க, அந்த நேர காலகட்டத்தில் திருமண விஷயங்களோ, குழந்தை பேர் விஷயங்களோ, நாலு பேர்த்துக்கு விருந்து படைக்கிறதோ, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறதோ, தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்க்கறதோ, எந்த காரியம் செய்தாலும் அந்த காரியத்தில் அந்த மனிதன் வெற்றி பெற்றே தீர்வான். அதுதான் நிரந்தரமான ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி விதிங்க. அதே வேளையில் அந்த இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கெல்லாம் வெகு நாட்கள் குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கீங்க. இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே குழந்தை தரிச்சிருச்சுன்னாக்கா நீண்ட ஆயுளையும் நிரந்த செல்வத்தோடையும் அந்த குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்புகளானது உருவாகுன்றீங்க. அப்போ விருச்சிக ராசி என்பவர்களுக்கு தெளிவாக சொல்ல வரேங்க, உங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில் பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த யோகமானது இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாயிருக்கு. இந்த நேர காலகட்டத்தை எந்த அளவுக்கு நீங்கள் சரியாக பயன்படுத்துவீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பகிர்ந்த ஒரு காலகட்டம் உருவாகும். முக்கியமாக திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் யோசிக்காமல் உங்களோட திருமணத்தெல்லாம் தள்ளி போடாதீங்க. இந்த நேரத்தில் திருமணம் பண்ணீங்கன்னாக்கா பல்லாண்டு காலம் கணவன் மனைவி உறவுகள் பிரிவுகள் இல்லாமல் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புகள் உருவாகும். குழந்தை பேரும் தடையில்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படுறீங்க. எதுக்காக நான் சொல்ல வரேனாக்கா, இந்த நேர காலங்களில் என்னதான் பத்து பொருத்தங்கள் பார்த்து திருமணம் பண்ணி வச்சாலும் ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்கு பிடிக்கல எங்களுக்கு பிடிக்கலன்னு டைவர்ஸை நோக்கி போயிட்டே இருக்காங்க டக்கு டக்குன்னு. அப்போ அந்த நாட்களில் ஏன் இந்த மாதிரி டைவர்ஸ் கேஸ்லாம் இல்லை, கணவன் மனைவிக்கு அடங்கி நடந்தாங்கனாக்கா இது மாதிரி குருவின் நட்சத்திரத்தில் குரு எந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்துல திருமணம் பண்ணனால தான் அந்த பிரிவுகள் இல்லாமல் வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்றீங்க. அதனால இந்த நேர காலகட்டத்தில் பிரிவுகள் இல்லாமல் வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டா விருச்சிக ராசி என்பவர்கள் யாராக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண விஷயங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்குள்ளார நீங்கள் திருமணத்தை முடிச்சிட்டிங்கனாக்கா பிரிவுகள் இல்லாத வாழ்க்கை வாழ்வீங்க. ஒரு ச பல்லாண்டு காலம் சேர்ந்து வாழக்கூடிய யோகங்கள் உருவாகும். திருமணத்தில் எந்த விதத்தையும் குறை குல குளறுபடிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. குழந்தை பேர் பிரச்சனைகள் ஏற்ப ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அந்த நேர காலங்கள்லாம் தொழில் தொடங்க போறீங்க சார், வெகு நாளாச்சு சார், எங்களுக்குன்ற ஒரு நிரந்தரமான உத்தியோகம் வேணாமா, தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறேன்னாக்கா கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு தொழில் தொடங்குங்க. ஆனால் தொழில் தொடங்குறதுக்கு முன்பாக நீங்கள் என்ன தொழில் செய்தால் அது உத்தியோகத்தில் முன்னோக்கி வருவீங்கன்றது உங்கள் சுய ஜாதகத்தில் எழுதப்பட்டிருக்கும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடரை சந்திச்சு நீங்கள் பாருங்கள். அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அதன் பின்னர் நீங்கள் எடுத்தீங்க முயற்சிகள் எடுத்தீங்கன்னாக்கா அந்த காரியங்கள் எல்லாமே நூற்றுக்கு நூறு வெற்றி பெறுன்றீங்க. அப்போ உங்களோட சுய ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சொந்த தொழில் செய்வீங்களா, அந்நியத்துக்கு தனியார் துறைக்கு வேலைக்கு போவீங்களா, அரசு உத்தியோகத்துக்கு போவீங்களா, அல்லது பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு போவீங்களா, அல்லது சொந்தமாக தான் தொழில் செய்வீங்களான்றது உங்கள் ஜாதகம் எழுதப்பட்டிருக்கும். அப்போ உங்கள் சுய சுய ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான வேலைகளுக்கு நீங்கள் போனீங்கன்னாக்கா இந்த ஒரு வருட காலத்திலேயே நீங்கள் அதை நிர்ணயப்படுத்தி வல்ல பல்லாண்டு காலமானது அதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டமே அதுதான் நிரந்தரமான ஒரு உத்தியோகமாக உருவாகுன்றீங்க. இது எல்லாமே தங்கு தடையின்றி நடக்கணும், நான் நினைச்ச காரியங்கள் வெற்றி ஆகணும்னாக்கா ஆடி மாதத்துக்கு பிறகு ஆவணி பிறந்திருக்கா, ஆவணி மாதம் பிறந்தாலே ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் ஏற்படும்ன்றீங்க. அது உங்களுக்கு முழுமையாக உங்களுக்கு யோகமாக இருக்குன்றீங்க. ஏன்னா இந்த மாத காலகட்டத்தில் சனி பிரதோஷம் ரெண்டு வாரம் இருக்குது. அந்த சனி பிரதோஷம் அதான் ஆவணி ஒன்றாம் தேதி அன்றே சனி பிரதோஷமும் ஆவணி பதினஞ்சாம் தேதி ஒரு சனி பிரதோஷம் இருக்கனால இந்த நேர காலங்களில் பிரதோஷ வழிபாடுகள் மேற்கொள்றது ஒரு நல்ல நல்ல பலன்களை தரும். ஆவணி இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியானது இருக்குது. விநாயகர் சதுர்த்தி என்று பார்த்தீங்கன்னாக்கா அப்போ அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு உங்களோட கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வச்சிங்க அப்படின்னாக்கா இந்த மாத காலகட்டத்திலே அதுக்கான தீர்வுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. அப்போ எங்கே சுற்றி பார்த்தாலும் இந்த ஆவணி மாத கிரகநிலையானது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக இருக்குது. குருவின் பரிபூர்ண பார்வையும் இருக்குது. தன் ராசிக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் பகவான் வலிமை பெற்று உட்கார்ந்துருக்கனால நீங்கள் எது செய்தாலும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனை வாசல் வாங்கக்கூடியவங்களும் வீடு மனை வாசல் கட்டக்கூடியவங்களும் உருவாகுன்றீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கணும் அந்த அளவுக்கு இந்த மாதமானது உங்களுக்கு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக இருக்கும். முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள். நன்றி, வணக்கம்.